Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த கப நோய்கள் அப்படின்னு சொல்லும்பொழுதே வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருக்கும் இருக்கும், குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும். தலையில் நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை, தலை பாரம் இருக்குது. ஸோ இதனால் எனக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கே, தலைக்கு குளிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இரவு நேரத்தில் அதிகமாக மூச்சு திணறல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ லங்ஸ்லேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்கும், இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ லங்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை நம்ம எப்படி வெளியேற்றுவது? நைட்டில் நிறைய பேர் நம்ம தூங்கிக்கிட்டே இருப்போம், அப்படியே கரு கருன்னு இழுக்குதுங்க. ஸோ குழந்தைகளுக்குமே மூச்சு தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி ரெகுலராக இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நைட்டில் எனக்கு சரியாக தூக்கம் வரல, wheezing இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நுரையீரல் சம்மந்தப்பட்ட சுவாச பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். சளி தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குங்க, கப நோய்கள். இந்த கப நோய்கள் அப்படின்னு சொல்லும்பொழுதே வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருக்கும் இருக்கும், குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும். ஸோ அடிக்கடி cold, cough வருது, தலைவலி இருக்குது, சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நெஞ்சு பகுதியில் எப்பொழுதுமே சளி சேர்ந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷனை எப்படி நம்ம சரி செய்கிறது? இதை தாண்டி கபாலத்தில் நம்ம தலையில் நிறைய பேருக்கு இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை, தலை பாரம் இருக்குது. ஸோ இதனால் எனக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கே, தலைக்கு குளிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. குளிச்சுட்டு வந்தேன்னா ஒரு மூணு நாள் நான் படுத்துறேன். இந்த மாதிரி சிவியராக சிம்டம்ஸ் இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நாடி பரிசோதனை பார்க்கும்பொழுது கபநாடி தன்னுடைய நிலையிலிருந்து ரொம்ப அதிகரித்து பித்தத்தோடு சேர்ந்துருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ அந்த நாடி பரிசோதனையில் கபநாடி பித்தத்தோடு சேர்ந்து இருக்கும்பொழுது தான் நல்லா நம்ம யோசித்து பார்த்தோம்னா தெரியும், உடல் உஷ்ணமாக இருக்குது, ஆனாலும் எனக்கு ஏன் இந்த சளி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். ஸோ அப்போ தான் நமக்கு கபமும் பித்தமும் சேர்ந்து இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இந்த மாதிரி நாடி பரிசோதனை செய்து பார்க்கும்போது பித்தத்தினால் வ அதிகரித்த கபம், அதனால் நமக்கு வந்து இந்த cold, cough நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பொதுவாக வெ வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரோம், இல்லை ட்ராவல் அதிகமாக பண்ணுறோன்னா உடலில் ஒரு உஷ்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். உஷ்ணத்தோடு சேர்ந்து பார்த்தோம்னா தலைவலி, தலைபாரம் இருக்கும், உடனே வந்து சளி பிடிச்ச மாதிரி இருக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு ஆஸ்மா, wheezing கம்ப்ளைண்ட்ஸும் இருக்கும். ஸோ நார்மலாக breathe பண்ணவே முடியாது, இரவு நேரத்தில் அதிகமாக மூச்சு திணறல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஸோ லங்ஸ்லேயும் நிறைய ப்ராப்ளம் இருக்கும், இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ லங்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை நம்ம எப்படி வெளியேற்றுவது, நுரையீரல் கழிவுகளை வெளியேற்றி ஆரோக்கியமாக நம்ம இருப்பது எப்படின்னா, நம்மளுடைய உடல் இயக்கத்திற்கு பிராணவாயு ரொம்ப முக்கியம். ஸோ பிராணசக்தி, ஆக்சிஜன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதுவே நம்ம வந்து டீப்பாக ப்ரீத் பண்ணுறதும் கிடையாது யாரும். ஸோ நார்மலாக ஒரு ஷேலோ ப்ரீத் பண்ணுவாங்க, கொஞ்சம் நேரம் ப்ரீத் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறது. காலையில் இதற்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா பிராணாயாம பயிற்சி, நல்ல ஒரு டீப் ப்ரீத் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம்னா நமக்கே தெரியாமல் ஒரு பெருமூச்சு எடுப்போம். ஸோ இதை வந்து ப்ரீத்தை நம்ம ரெகுலேட் பண்ணிட்டோம்னா இன்ஃபெக்ஷனும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுலேயுமே ஒரு சிலருக்கு நேசல் பாலிப் கண்டிஷன் இருக்கும். ஸோ மூக்கில் சதை வளர்கிற பிரச்சனை. ஸோ இதை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இதில் வந்து தும்பை நசிய தைலம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தினம்தோறும் ஒரு வேளையாவது, ஸோ ரெண்டு நாஸ்ட்ரில்ஸில் மூக்கு துளைகளில் ரெண்டு ரெண்டு சொட்டுக்கள் தலையை நல்லா தூக்கி வச்சுட்டு ரெண்டு ரெண்டு சொட்டுக்கள் விட்டுக்கிட்டே வரும்பொழுது சைனசைட்டிஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் நேசல் பாலிப் இருந்தாலும் நமக்கு குணமாகுது. ஸோ இந்த தும்பை நசிய தைலம், ஸோ நீங்கள் siddha ஃபார்மசிலே இது கிடைக்கும். ஸோ இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இதை தாண்டி நிறைய பேருக்கு இந்த கபம் சார்ந்த பிரச்சனை இருக்குது. இரவு சரியாக தூங்க முடியலன்னா சிறந்த ஒரு மூலிகை, அதோடைய பொடி சொல்கிறேன். இதை டெய்லி ரெகுலராக ஒரு பத்து நாட்கள் பயன்படுத்தும் போதே நுரையீரலில் இருக்கக்கூடிய நாட்பட்ட சளி, தேங்கி இருக்கக்கூடிய சளி வந்து நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. சரி, இந்த மூலிகை தான் அக்ரஹாரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த அக்ரஹாரம் கொஞ்சம் கார்ப்பு தன்மை இருக்கக்கூடியது தான். இந்த அக்ரஹாரம் பொடியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். நைட்டில் நிறைய பேர் நம்ம தூங்கிக்கிட்டே இருப்போம், அப்படியே கரு கருன்னு இழுக்குதுங்க. ஸோ குழந்தைகளுக்குமே மூச்சு தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க, ப்ராங்கைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன். ஸோ இன்ஃப்ளமேஷன் அதிகமாக இருக்கும், ப்ராங்கை வந்து நமக்கு அதிகமாக சளி சேர்ந்து மூச்சு விட முடியாத மாதிரி ஒரு நிலை இருந்துச்சுன்னா இந்த அக்ரஹாரம் பொடியை நம்ம பயன்படுத்தலாம். இது எப்படின்னா இரவு நேரத்தில் அக்ரஹாரம், ஸோ இதனோட சேர்த்து பயன்படுத்தக்கூடிய இன்னொரு மூலிகை தான் சுக்கு. நூறு கிராம் அக்ரஹாரம் பொடி, ஐம்பது கிராம் சுக்கு பொடி, இது ரெண்டும் கலந்து எடுத்துட்டு இரவு பாலில் கலந்து குடிக்கணும். ஸோ எல்லா வயதினரும் இதை குடிக்கலாம். குழந்தைகளுக்குனா ஒரு கால் டீஸ்பூன் ரெண்டு கிராம் அளவுக்கு கொடுக்கலாம். இது அடல்ட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இரவு வெது வெதுப்பான பாலில் கலந்து குடிச்சணும். டெய்லி ரெகுலராக இதை குடிச்சிக்கிட்டே வரும்போது நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நைட்டில் எனக்கு சரியாக தூக்கம் வரல, wheezing இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரலாம். இதை பகல் டைமில் எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். தேனில் கலந்து கூட எடுத்துகிட்டு வரலாம். இதுவே சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தாங்கன்னா பால்லையோ இல்லை வெந்நீர்லேயோ கலந்து குடிக்கலாம். அக்ரஹாரம் அப்படின்னு சொல்கிற மூலிகை கபத்தை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. கபம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க அக்ரஹார மூலிகையை பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக இதை யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நமக்கு சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குணமாகும். இதனோட ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா திப்பிலி ரசாயனம் பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக எனக்கு வந்து லங் இன்ஃபெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா திப்பிலி ரசாயனம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு திப்பிலி ரசாயனம் காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது நுரையீரல் சம்பந்தப்பட்ட சுவாச பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இன்னும் முக்கியமாக எனக்கு தலைக்கு குளிச்சாலே சளி தொந்தரவு வருதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மெடிசனை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஒரு டூ வீக்ஸ்லேயே நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஹாட் வாட்டரில் நம்ம வந்து சுக்கு தைலம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னா அதிகமான கபமும் நமக்கு வராமல் இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.